நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
அரோகரா.
அண்ணாமலை போற்றி, அண்ணாமலை கடலே போற்றி. திருவண்ணாமலை திருப்பெருந்துறை குருவிற்கு சிவ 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 சிவ. சிவனின் திருப்பாதத்தை சிரத்தில் வைத்து ஆத்ம இன்பம் அடைந்த மெய்மறந்து சிவசிவ என்றுரைக்கும் சிவ மணி சாந்தாவின் தவப்புதல்வரே சிவ சிவ சிவக்குமாரே எங்களின் குருவே வணக்கம். திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள்.
அரோகரா. சிறப்பு. அரோகரா. அரகரா, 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 அரகரா. சிறப்பு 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 சிறப்பு. அரகரா அரகரா அரகரா.
ஐயாவுக்கு எளியனுடைய ஒரு சிறப்பு.
சிவ சிவ சிவ. அரோகரா அரகரா. சிறப்பு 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 சிறப்பு.